GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆதார் கார்டு சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து கொடுக்கல, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கொடுத்துருந்தாரு. ஆனால் அது வந்து எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிரிப்பு இல்லை, அது வந்து ரொம்பவுமே ஒரு சிக்கலான ஒரு விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகே, அந்த இது வந்து அந்த கமாண்ட் எதில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் ஆதார் கார்டு சம்பந்தமானது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மொபைல் நம்பரை வச்சு எத்தனை ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஒரு மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் எத்தனை ஆதார் கார்டை வேணாலும் லிங்க் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு மொபைல் நம்பரை ஒரு ஆதார் கார்டோட லிங்க் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்டார். அதுக்கு வந்து நான் முடியவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஆனால் அவர் அதுக்கடுத்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, நெக்ஸ்ட் கமாண்டா நான் வந்து ரெண்டு மொபைல் நம்பரை ஒரு ஆதார் கார்டோட லிங்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். எனக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இது பதிய போறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் கார்டு ரிலேட்டடா, அதாவது ஆதார் கார்டு அப்படிங்கிறது இப்போ எல்லா இதோடையும் இணைக்க சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களோட ஆதார் ரெஜிஸ்டர் ஆயிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகுது அப்படின்னா, உங்களோட ரெண்டு மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகுமா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டவுட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த டவுட் இருந்துச்சு. நான் அவர் சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் நான் யோசிச்சது இந்த டவுட் தான். ஓகே, அதுக்கு வந்து அவர் கண்டிப்பாக வந்து இதுக்கு ரிப்ளை வந்து கொடுத்தே ஆகணும். அப்போ தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் எப்படி ரெண்டு மொபைல் நம்பரை ஒரு ஆதார் கார்டோட லிங்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கும் வந்து தெரியல. அவர் ஏதோ ஒரு ஞாபகம் இல்லாமல் சொல்கிறாரா இல்லை என்ன இதுன்னே தெரியல, என்ன ரீசன்னு எனக்கும் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அந்த சப்ஸ்கிரைபர் தான் சொல்லணும். சப்ஸ்கிரைபர் அந்த கேள்வியை கேட்ட சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்லாலும் சரி, அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்லாலும் சரி கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நாங்களும் அதை வந்து தெரிஞ்சுக்கிட முடியும். பட் அது வந்து நீங்கள் சொல்கிற வரைக்கும், அதாவது நீங்கள் சொல்லிட்டீங்க, பட் அது வந்து ரியலாக இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு வந்து இன்னும் விசிபிளாக வந்து நாங்கள் வந்து பார்க்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆதார் கார்டை வச்சு ஒரு மொபைல் நம்பர் தான் லிங்க் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் ஆதார் கார்டோட மொபைல் நம்பரை லிங்க் பண்ணாமல் இருக்க முடியும். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இதை தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு புது ஆப்ஷனாக வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்பலாமா நம்ப முடியாதான்னு எனக்கும் தெரியல. இதை வந்து பார்த்தா தான் வந்து புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து சொல்றதுக்காண்டி தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக அதுக்கான பதிலை வந்து சொல்லுங்கள். ஃபுல் கிளியராக வந்து சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.